காம்போ ஆஃபரில் என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6.25க்கு 5 கட்டில், 3 பேர் படுக்கிற கட்டில்.
ம்.
என்னங்க இது கூட என்னன்னு 4 இன்ச்சு ஃபோம் மேட்ரஸ், 2 தலகாணி, பெட் கவர், பில்லோ கவர் எல்லாமே வந்துடும்.
ஓகேண்ணா. ம். ஓகேண்ணா.
அதுவும் இல்லாமல் இந்த 3 சீட்ரு சோபா நார்மல் குஷன் தான் வரும். நம்ம மோல்டிங் போட்டிருக்கோம், நார்மல் குஷன் போட்டு வந்துடும் உங்களுக்கு இந்த 3 சீட்ரு சோபா.
ம். ம். ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீரோ, டபுள் டோர் பீரோ நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
ஓகேண்ணா. ம்.
புரியுங்களா? 2 ட்ராயர் உள்ள பீரோ
ஓகேண்ணா.
இது வந்து உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் ஸ்டூலோட வந்துடும்.
ம்.
இது எல்லாமே மொத்தம் சேர்த்து உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய விலை வந்து ரொம்ப அதிகமான ரேட்டெல்லாம் கிடையாது, ரொம்ப கம்மியான விலை தான்.
ஓகேண்ணா.
29,999 ரூபாய்க்கு நான் ஆஃபர் பண்ணியிருக்கேன் நான். இதே பார்த்தீங்கன்னா கேரளா டீக்குன்னு வாங்க, மகாகனி.
ம்.
எப்படிங்க இது மகாகனியில் பண்ணது.
மகாகனி. ஆ.
இதுவும் பார்த்தீங்கன்னா 4x4 leg, எல்லாம் 2க்கு 2 கால் போடுவாங்க. இது வந்து 4x4 leg நல்லா இருந்துச்சுங்க.
ம். ம்.
அதே மாதிரி இது hand carving full and full மகாகனியிலானது.
ஓகேண்ணா.
இதனுடைய ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கீழே வருது பலகை உட்டு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிளைவுடு.
ம். வுட்டு.
இது full and full wood.
ஓகேண்ணா. ம்.
ஓப்பன் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், இந்த கட்டில் யாரும் கொடுக்க முடியாது அந்த விலைக்கு. ஆனால் நான் கொடுக்குறேன்.
ஓகேண்ணா.
எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 14,500 ரூபாய்க்கு கொடுக்குறேன் நான் இந்த கட்டில்.
ம். ஓகேண்ணா.
ஓப்பன் சேலஞ்ச் பண்ணி சொன்னால் 14,000.
ம். ரொட்டேட்டர் இது.
ரொட்டேட்ரு டபுள் டோர் உள்ளது. இது வந்து 7,000 ருபீஸ் வரும் இந்த பெருசு.
ம். ம். ஓகேண்ணா.
இதுலேயே வந்து கலர்ஸ் இருக்குது பார்த்துங்க. இது நான் இது வந்து 7,000 ரூபா வரும் இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து.
ம். ஓகே. ஆ.
அது சார் இல்லை சார் கொஞ்சம் சீப்பாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இதை பாருங்க, 3,500 சிங்கிள் டோரு.
ம். ஓகேண்ணா.
என்னங்க ஒரு ட்ராயரு.
ம்.
அதே மாதிரி கீழே ஸ்டூல் வந்துடும் அதுக்கு.
ம். ம்.
இதுக்கு ஆமாம் உட்கார ஸ்டூலும் கொடுத்துட்றோம் நம்ம இதில்.
கீழே ஸ்டூல் வந்துடும். ஓகேண்ணா. ம்.
உட்கார ஸ்டூலோடு சேர்த்து 3,500.
ம். ஓகேண்ணா.
சார் இதை விட கம்மியாக இருக்கா 2,500 ரூபாய்க்கு இருக்குது.
இதோட கம்மியா?
இதோட கம்மியாக 2,500 ரூபாய்க்கு.
அண்ணா இதுவே ஆனால் கம்மியாக இருக்கு. எப்படி இதை விட கம்மியாக இருக்கு?
இதை விட கம்மியாகவும் இருக்குதுன்ற நான் கம்மியாக கொடுக்குறோம் நம்ம.
குறுக்கு. ஆ. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
ஓகேண்ணா. இப்போ நம்ம ஃபர்னிச்சர் ஷாப் எந்த லொக்கேஷன்ண்ணா இருக்கு?
நம்ம ஃபர்னிச்சர் ஷாப் வந்து திருச்சி காட்டூரில் இருக்குது.
ம்.
நீங்கள் என்னடா சார் இது ஏதோ சந்துக்குள்ளே பொந்துக்குள்ளே கடை வச்சுருப்பாங்களா, எடுத்து ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நடக்கணும் இல்லைன்னு நினைக்காதீங்க.
ம்.
நம்ம மெயின் காட்டூரில் மஞ்சாத்து பாலத்து பக்கத்தில் இருக்குது.
ஓகேண்ணா.
காவேரி நகர் 3வது தெருவு, ஃபிளோமியா சர்ச்சுக்கு அப்படியே பேக் சைடு இருக்குது நம்ம கடை.
ம்.
நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டிய வேலையே கிடையாது.
ம்.
நம்மகிட்ட எல்லாம் நிறைய கல்யாண ஆஃபரு, காம்போ, கட்டில் காம்போ போட்டிருக்கிறோம், சோஃபா செட் காம்போ போடுறோம், நிறைய எல்லாம் ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கோம்.
ஓகேண்ணா.
நம்மளோட வீடியோ பாலமுருகன் வீடியோன்றதை பாருங்கள். நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா அதுலேயே எல்லாம் போட்டுருக்கோம்.
ம்.
எல்லாம் என்ன ரேட் போட்டுன்னு தெரியும் உங்களுக்கு. அதில் எல்லாம் ஆஃபர் ப்ரைஸை நான் பண்ணியிருக்கிறேன்.
ம். ஓகேண்ணா.
வேண்டவங்களும் இந்த கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள்.
ம்.
சார் என்ன சார் ஃபோன் எடுக்க மாட்டாங்க சார் நினைக்காதீங்க. WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வேணும் ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ஃபோட்டோலேருந்து எல்லாமே உங்களுக்கு அனுப்பிச்சு அப்டேட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் கட்டலேருந்து பார்த்துருவோம்.
ஓகேண்ணா. ம். ஓகேண்ணா. இப்போ என்ன கட்டலாம் பார்க்க போகிறோம் நம்ம அது?
இது வந்து 6.25க்கு 5னா 3 பேர் படுக்கிற கட்டிலண்ணா.
ம். ம்.
நான் இந்த கட்டிலோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா 4x4 leg வரும்.
ம். 4x4 leg.
4க்கு 4 கால், செட்டிநாடு போல்டு.
ம்.
இந்த காரிங் வந்து பீக்காக்கு இருக்குது, அன்னப்பறவை இருக்குது. இதுலேயே வந்து நிறைய மாடல்ஸ் உங்களுக்கு கட்டில் வரும்.
ஓகேண்ணா.
அதே மாதிரி முக்கால் பிளைவுடு கீழே போட்டிருக்கிறது.
ஓ. ம்.
அதோட என்னன்னு கேட்டீங்கன்னா 4 இன்ச்சு ஃபோம் மேட்ரஸ்ஸு, ரெண்டு தலகாணி, ரெண்டு தலகாணி, பெட் கவர், பில்லோ கவர், இது எல்லாமே செட்டு.
ம். ஓகேண்ணா.
கட்டில் வந்து வெளியே வந்து 15 ரூபா 20 ரூபா சொல்லுவாங்க. ஏன்டா அதெல்லாம் கிடையாது.
ம்.
10,999 ரூபா என்கிட்ட.
ஓகேண்ணா. ம்.
வேண்டவங்களும் டிஸ்கிரிப்ஷன் நம்ம கால் பண்ணுங்க.
ம்.
இல்லை என்ன சார் ஒவ்வொருத்தரும் கேட்டாங்களோ ஒரு ரேட் சொல்லுவாங்க, எல்லா ரேட் நிறைய ரேட் சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் நம்மகிட்ட நம்ம 3 கடை இருக்குது, சென்னையிலும் இருக்குது, திருச்சியிலும் இருக்குது, திருவண்ணாமலையிலும் இருக்குது.
ஓகேண்ணா.
நம்ம திருச்சியில் கடையில் என்னன்னு கேட்டால் என்ன ரேட் சொல்கிறோனோ அந்த ரேட்டுக்கு நம்ம கடை கட்டில் கொடுத்துருக்கோம்.
ஓகேண்ணா.
அதே பார்த்தீங்கன்னா கேரளா டீக்குன்னு மகாகனி.
ம்.
எப்படிங்க இது மகாகனியில் பண்ணது.
மகாகனி. ஆ.
இதுவும் பார்த்தீங்கன்னா 4x4 leg, எல்லாம் 2க்கு 2 கால் போடுவாங்க. இது வந்து 4x4 leg நல்லா இருந்துச்சுங்க.
ம். ம்.
அதே மாதிரி இது hand carving full and full மகாகனியிலானது.
ஓகேண்ணா.
இதனுடைய ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கீழே வருது பலகை உட்டு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிளைவுடு.
ம். வுட்டு.
இது full and full wood.
ஓகேண்ணா. ம்.
Open challenge பண்ணி சொல்கிறேன், இந்த கட்டில் யாருமே கொடுக்க முடியாது அந்த விலைக்கு. ஆனால் நான் கொடுக்குறேன்.
ஓகேண்ணா.
எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 14,500 ரூபாய்க்கு கொடுக்குறேன் நான் இந்த கட்டில்.
ம். ஓகேண்ணா.
ஓப்பன் சேலஞ்ச் பண்ணி சொன்னால் 14,500 ரூபா.
ம்.
இது கூட என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த கட்டில் கூட 4 இன்ச்சு ஃபோம் மேட்ரஸு, 2 தலகாணி, பெட் கவரு, பில்லோ கவர் எல்லாமே சேர்த்து 14,500 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேன் நான் இந்த கட்டில்.
ம். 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 ஓ ஓகேண்ணா. ம்.
இது வந்து சொல்லுவாங்க அப்படி கொடுக்குறேன் இப்படி கொடுக்குறேன், யாரையும் எதுவும் பண்ண முடியாது.
ம்.
நம்ம கொடுக்குற பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகேண்ணா.
அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இதெல்லாம் ரொட்டேட்டடு
ம். ம். ரொட்டேட்டர் இது.
ரொட்டேட்டரு டபுள் டோர் உள்ளது. இது வந்து 7,000 ருபீஸ் வரும் இந்த பெருசு.
ம். ம். ஓகேண்ணா.
இதுலேயே வந்து கலர்ஸ் இருக்குது பார்த்துங்க. இது நான் இது வந்து 7,000 ரூபா வரும் இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து.
ம். ஓகே. ஆ.
அது சார் இல்லை சார் கொஞ்சம் சீப்பாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இதை பாருங்க, 3,500 சிங்கிள் டோரு.
ம். ஓகேண்ணா.
என்னங்க ஒரு ட்ராயரு, அதே மாதிரி கீழே ஸ்டூல் வந்துடும் அதுக்கு.
ம். ம். ம்.
இதுக்கு ஆமாம் உட்கார ஸ்டூலும் கொடுத்துட்றோம் நம்ம இதில்.
கீழே ஸ்டூல் வந்துடும். ஓகே. ம்.
உட்கார ஸ்டூலோடு சேர்த்து 3,500.
ம். ஓகேண்ணா.
சார் இதை விட கம்மியாக இருக்கா 2,500 ரூபாய்க்கு இருக்குது.
இதோட கம்மியா?
இதோட கம்மியாக 2,500 ரூபாய்க்கு.
அண்ணா இதுவே ஆனால் கம்மியாக இருக்கு. எப்படி இதை விட கம்மியாக இருக்கு?
இதை விட கம்மியாகவும் இருக்குதுன்ற நான் கம்மியாக கொடுக்குறோம் நம்ம.
குறுக்கு. ஆ. ம்.
ஓகேங்களா?
ம்.
அதே மாதிரி என்ன சார் ரொட்டேட்டர் வந்து 7,000 ரூபா சொல்கிறீங்களேன்னு சொல்லுவீங்க. அதுலேயும் ரொட்டேட்டரில் வந்து ரொம்ப கொஞ்சம் சீப்பாக பெஸ்ட்டு கம்மியான ரேட்டில் கேட்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் இருக்குது.
ஆ. ம். ம்.
இந்த ரொட்டேட்டர் எடுத்தீங்கன்னா 5,500.
ஆ. ஓகேண்ணா.
இந்த ரொட்டேட்டர் வந்து 5,500 இந்த ரொட்டேட்டடு.
ம். 5000. ம்.
அதே மாதிரி டோர் இருக்குது, கீழே ட்ராயரு எல்லாமே இதுலேயும் வந்துடும் உங்களுக்கு எல்லாமே.
ம்.
இது வந்து 5,500.
ஓகேண்ணா. ம்.
அடுத்தது வந்து நம்ம சோபா பார்ப்போம்.
அண்ணா இதுக்கு முன்னாடி ஃபுல்லாக நம்ம கட்டில் பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்?
ஆனால் 3 சீட்டர் சோபா.
ஓகேண்ணா.
நீங்கள் விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே என்னன்னு 15,000 18,000 சொல்லுவாங்க.
ம்.
அதே மாதிரி என்னென்னா நார்மல் குஷன் போட்டு உங்களுக்கு வந்து ரேட்டும் அதிகமாக சொல்லுவாங்க. இந்த குஷனே வந்து நான் வந்து 10 வருஷம் வாரண்டி கொடுக்குறேன் அந்த குஷனுக்கு.
ஓகேண்ணா. ம்.
இந்த குஷன் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
ம்.
இந்த குஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ள full and full moulding cushion. இது வாஷபிள் உள்ள டைப்பில் உள்ளது.
ஓகேண்ணா.
இது வாஷபிள் பண்ணிக்கலாம்.
ஓ, வாஷபிள் உள்ளது.
Moulding cushion, 10 years warranty cushion.
ஓகேண்ணா.
இதனுடைய விலை என்ன பார்த்தீங்கன்னா வெளியில சொல்லுவாங்க 15,000 16,000 சொல்லுவாங்க.
ம்
நான் என்னென்ன இப்போ ஆஃபருக்காக போட்டிருக்கேன். நான் 11,500 ரூபா நான் போட்டிருக்கேன்.
ம்
அந்த சோஃபா செட்டு, சோஃபா 3 சீட்டு மட்டும்.
ம் ஓகேண்ணா.
இந்த 3 சீட்டு மட்டும் இந்த மாதிரி நான் போட நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்கும், நல்லா அப்சல்யூட்லியாக இருக்கும் உட்காந்துருக்கிறத பார்க்கறதுக்கும்.
ம்
இது என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னடா சார் இது சில இது குஷன் மட்டுமே உங்களுக்கு போட்டு 8,500 ரூபா 9,000 ரூபா சொல்கிறேன்னு நான் சொல்லுவீங்க நீங்கள்.
ம்
அது வந்து நார்மல் குஷன், வாரண்டி கேரண்டி எதுவுமே கிடையாது. நான் குஷனுக்கு 10 இயர்ஸ் வாரண்டி, சோஃபாக்கு 5 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறேன்.
ஓகேண்ணா. ம்
ஓப்பன் சேலஞ்ச் பண்ண சொல்கிறேன், யாரும் கொடுக்க முடியாது, அந்த வழிக்கு நான் கொடுத்துருக்கேன் நான். இது நல்லா எக்ஸலண்டாக இருக்கும். இதே வந்து சார் எனக்கு வந்து 3 சீட்டு ப்ளஸ் செட்டு வேணும்னு கேட்குறீங்களா?
ம்
செட்டு வந்து 18,000 ரூபா இந்த குஷன் போட்டால்.
ம் ஓகேண்ணா.
இல்லை எனக்கு சாதா குஷனை போட்டு கொடுங்க சார், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்ன்றீங்களா? 13,500 ரூபா செட்டு.
ஓகே. ம்
இதுவே சாதா குஷன் போட்டால் ஆஃபரில் வந்து 7999 பண்ணியிருக்கேன். இதே வந்து சாதா குஷன் போட்டால் 7999 பண்ணியிருக்கேன் நான்.
ஓகே. ம்
இந்த மோல்டிங் குஷன் போட்டால் 11,500 ரூபா பண்ணி கொடுத்துருக்கேன் நான்.
ஓகே ஓகே. ம் ம் ஓகேண்ணா.
உங்களுக்கு நம்ம கடை லொக்கேஷன்லாம் சொல்லியிருக்கேன்.
ம்
இது நல்ல பெஸ்ட் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் நான் பண்ணி கொடுத்துருக்கேன் நான்.
அண்ணா, இப்போ நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்?
நம்ம அந்த 8,500 ரூபாய்க்கு கட்டில் போட்டோம் பார்த்தீங்களா, 10,990 கட்டில் போட்டோம் பார்த்தீங்களா. அந்த கட்டில் வந்து என்ன சார் ஒரு கட்டில் தான் மாட்டி வச்சுன்னு சொல்லியிருப்பீங்க.
ஆமாண்ணா. ம்
அந்த கட்டலில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃப்ளவர் பாட்டு, எலிஃபேண்ட்டு, அதே மாதிரி இது பாருங்க, இதுவும் எலிஃபேண்ட்டு, இது வந்து லயன், நீ லயன் மாடலு, இது பாருங்க, இது வந்து பீகாக் மாடல்.
ம் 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 ம்
அதே மாதிரி நிறைய மாடல்ஸ் நமக்கு இதில் வரும்.
ஓகேண்ணா.
இதோட விலைன்னு கேட்டிங்கன்னா அந்த 11 10,999 ரூபாய்க்கு போட்டிருக்கோம் மெத்த தலகாணி பெட்கவரோட.
ம்
அதே மாதிரி காம்போ ஆஃபர் இது. இல்லை சார் எனக்கு வெறும் கட்டில் மட்டும் வேணும்னா வெறும் 8,500 நம்ம கட்டில் மட்டும் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேண்ணா.
இல்லை நிறைய மாடல்ஸும் நம்மகிட்ட இருக்குது.
ம்
அதான் சொன்ன உங்களுக்கு 3 சீட்டு சோபா எல்லாமே எக்ஸலண்டாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இருக்கும். உள்ளே போட்டிருக்குது 5 5க்கு 2 பாரு, இன்னும் 2க்கு 2 சப்போர்ட்ரு, ப்ளஸ் முக்கால் பிளைவுடு எல்லாம் போட்டிருப்போம்.
ம் ஓகேண்ணா. ம் நெக்ஸ்ட் என்னண்ணா பார்க்க போகிறோம்?
சோஃபா செட்டில் பார்த்தீங்கன்னா மாடலு இது வந்து பூவரச மரம்னு சொல்லுவாங்க.
ம்
நாட்டு தேக்கில் பண்ண சோஃபா செட்டு.
ஓகேண்ணா.
இதனுடைய விலையெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா 25 ரூபா 30 ரூபா வெளி வீடியோலாம் போட்டிருப்பாங்க மோல்டிங் குஷன் போட்டு.
ம் ம் ம்
ஆனால் நம்ம வீடியோவில் பார்த்துட்டு வரவங்களுக்கு 20,000 பண்ணியிருக்கிறேன். அதே கேரளா டீக்குன்ற போது அகேஷியா மரத்தில் பண்ணது, இந்த மரம் ஒரு அகேஷியா மரத்தில் பண்ணது.
ஓகேண்ணா.
நீங்கள் சோஃபா செட்டு இது வந்து 13,500 நம்ம போட்டிருக்கோம், யூடியூப்பில் போட்டிருக்கோம்.
ம் ம்
அதே விலைக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம் 13,500 ரூபா.
ஓகேண்ணா. ம் ம்
இது அகேஷியா, இது வந்து நாட்டு தேக்குன்னுவாங்க. பூவரச மரம் நல்லா எக்ஸலண்டாக இருக்கும், நல்லா ஹெவியாக இருக்கும்.
ஓகேண்ணா.
எலிஃபென்ட் லெக்கு கைப்பிடியிலேருந்து எல்லாமே வெரி ஸ்ட்ராங்காக இருக்கும். அது இந்த விலை என்ன கேட்டீங்கன்னா 20,000 ரூபா பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
மோல்டிங் குஷனு 10 இயர்ஸ், குஷனுக்கு 10 இயர்ஸ் வாரண்டி, சோபாவுக்கு 5 இயர்ஸ் வாரண்டி.
குஷன் தரேன்னு வரேன். ஓகேண்ணா. ம் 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 அண்ணா, நெக்ஸ்ட் என்னண்ணா பார்க்க போகிறோம் நம்ம?
இதுதான் பண்ணிட்டு இருக்கோம். இது நல்லா இருக்கும், எக்ஸலண்டாக இருக்கும். அடுத்தது பார்ப்போம். அந்த கேரளா டீக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, என்ன சார் ஒரு கட்டில் மட்டும் தான் காட்டுனீங்களா மாடல்னு நினைக்காதீங்க.
ம்
அது பாருங்க, இதெல்லாம் வந்து கேரளா டீக்கில் உள்ளது. எல்லாம் வீல் மாடல்.
ஓகேண்ணா.
வெளியே போனால் அந்த கட்டிலோட விலை மட்டும் 18 ரூபா சொல்லுவாங்க.
ம்
ஆனால் என்கிட்ட வந்தீங்கன்னா வெறும் 14 ரூபா தான் கட்டில் மட்டும். ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல்லு உட்டிலேயே போட்டிருக்கோம்.
ஓகே.
மகாகனி மரம்.
ம்
ஓப்பன் சேலஞ்ச் பண்ணி சார் யாராலும் இது கொடுக்கவே முடியாது சொல்லுவாங்க.
ஆனால் செய்ய முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இதுலேயும் மாடல் நிறையா இருக்குது.
ஓகேண்ணா.
இந்த கட்டிலாமே எல்லாமே மகாகனி, ஒரு மாடல் கிடையாது, நிறைய மாடல்ஸ் இருக்குது.
ம். ஓகேண்ணா.
இன்னும் பாலிஷ் பண்ணி கொடுப்போம். நம்ம இது வந்து இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம்.
ம்.
இனிமேல் கஸ்டமர் ஓகே பண்ணதுக்கப்புறம் பாலிஷ் பண்ணி கொடுப்போம்.
ஓகேண்ணா.
அதில் கிங் சைஸ் அப்படின்னு கேட்குறாங்களா, 6க்கு 6.25 கட்டில் கேட்குறவங்களுக்கு அதையும் வச்சிருங்க கட்டில்.
ம்.
இது பாருங்க, இதெல்லாம் வந்து 6க்கு 6.25 கட்டில். இதனோட விலை என்ன கண்டா வெளியெல்லாம் வந்து 30 ரூபா 35 ரூபா சொல்லுவாங்க.
ம். ம்.
இது 4 பேர் படுக்கிற கட்டில், கேரளாட்டுக்கு பலகை போட்டது, டபுள் ஜாயிண்ட் உள்ள டபுள் பிளாட்ஃபார்ம் வரும் இதில்.
ஓகேண்ணா.
இதனோட விலை என்னன்னு கேட்டிங்கன்னா வெளியே விட நான் வந்து உங்களுக்கு 25,000 கொடுக்குறேன். வெறும் 25,000 ரூபாய்க்கு 6க்கு 6.25 கேரளா டீக்கில் பண்ண கட்டில், ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டு, பிளைவுடே யூஸ் பண்ண மாட்டோம்.
ஓகே. ம். ம். ம்.
இந்த ஆணி அடிக்கிற வேலைக்கே வேலை கிடையாது. டபுள் பிளாட்ஃபார்ம், பேக் சைடில் 4 போல்ட்டு, இந்த சைடு 4 போல்ட்டு போடுற மாதிரி வரும். 6 போல்ட்டு மொத்தம், 8 போல்ட்டு வராது, 6 போல்ட்டு போடுற மாதிரி வரும்.
ஓகேண்ணா. ம்.
நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி கார்விங்லாம் இங்க பாருங்க எப்படி இருக்கும் பாருங்க கார்விங்லாம்.
ம்.
இந்த கிங் சைஸில் கார்விங்லாம் நம்மள எக்ஸலண்ட்டாக இருக்கும் அது.
நல்லா நல்லா ஒரு ரியலிஸ்டிக்காக இருக்குண்ணா.
ஆமாம், இது வந்து பிஸ்கட் மாடல்னு சொன்னாங்க, பிஸ்கட் மாடல்னு சொன்னாங்க, பாய் பின்னல் மாடல்னு சொல்லுவாங்க. நல்ல பியூராக இருக்கும். இன்னொரு கோட் பாலிஷ் பண்ணுவோம்.
ம். இன்னும் பியூராக இருக்கும்.
ஆமாம், இன்னொரு கோட்டு நம்ம பாலிஷ் பண்ணி தான் நம்ம கஸ்டமர் கொடுப்போம்.
ம். ம்.
இதனோட விலை வந்து 25 ரூபா பண்ணியிருக்கிறோம்.
ஓகேண்ணா.
ஆனால் அதே மாதிரி காலெல்லாம் பார்த்தீங்கன்னா 4x4 தான். பலகையோட திக்னஸ்ல இருந்து எல்லாமே எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
ம்.
டபுள் பிளாட்ஃபார்ம் வரும். இதுக்கு எல்லாம் ஃபுல் அண்ட் வுட்டு. என்னடா இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, அதனோட பிளாட்ஃபார்த்தையும் காட்டுறாங்க வாங்க. அதனோட பிளாட்ஃபார்ம் என்னன்னு கேட்டிங்கன்னா
ஓகேண்ணா.
எல்லாமே வுட்டுலேயே வந்துடும் உங்களுக்கு பிளாட்ஃபார்ம். இது பாருங்க, எல்லாமே full and full wood,
ம். okay.
wood platform. நல்ல எக்ஸலண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
வுட்டு பிளாட்ஃபார்ம்.
இது பார்க்கறதுக்கு உங்களுக்கு நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்கும். இதே தான் 6க்கு 3, 6.25க்கு 3, 6.25க்கு 3, 2 பிளாட்ஃபார்ம் வரும் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
போல் நெட்டு போடுற மாதிரி நல்லா ஃபிட் பண்ணி நம்ம கொடுத்துருவோம்.
ம்.
பொருளை பொறுத்த வரைக்கும் நல்ல கேரண்டி வாரண்டியோட நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகேண்ணா.
இதெல்லாம் குயின் சைஸ் கட்டில் 5க்கு 6.25 தான். இதில் மாடல் இருக்குது.
ம்.
இது வந்து பீகாக் மாடல், இது ஹேண்ட் கார்விங் எல்லாம் செட்டிநாடு ஒர்க் எல்லாம் கை வேலையிலே பண்ணுறது எல்லாமே வந்துட்டு.
ஓகேண்ணா. ம்.
அடுத்தது வாங்க நம்ம பெட்டை போய் பார்த்துருவோம்.
ம். இப்போ நீங்கள் ஃபுல்லாகவே எனக்கு கட்டில் எல்லாமே இப்போ டிசைன்ஸ்னு காட்டினீங்க. இப்போ நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் நம்ம?
மேட்ரஸ் இது பார்த்தீங்கன்னா ஃபோம் மேட்ரஸ் 1800 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன்.
ம். ம். ஓகேண்ணா.
6க்கு 2.5 ஒரு ஆள் படுக்கிறது.
ம்.
6க்கு 2 1800 இது கொடுக்குறேன் நான்.
ஓகேண்ணா. ம்.
வெளியே யாராலும் கொடுக்க முடியாது. அதே மாதிரி என்னங்கன்னா ஸ்ப்ரிங்கு 5க்கு 6.25 ஸ்ப்ரிங்கு, 3 பேர் படுக்கிறது, குயின் சைஸ் மேட்ரஸ்ஸு.
ம். ம். ஓகேண்ணா.
இது என்னன்னு பண்ணால் நான் 6 இன்ச்சு தான் சொல்லுவேன் நான்.
ம்.
ஆனால் இது வந்து 7 இன்ச்சு இருக்கும்.
ம்.
டேப் வச்சு அளந்து பார்த்துங்க எவ்வளோ இருக்குன்ட்டு.
ம். ஓகேண்ணா.
7 இன்ச்சு வரும் இது. என்ன?
7 இன்ச்சு இது வரும்.
ஆமாம், இது விலையெல்லாம் வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, 7500 ரூபா, 8000 ரூபா, 9000 ரூபா சொல்லுவாங்க.
ஆ. ம்.
என்கிட்ட அப்படி கிடையாது.
ம்.
என் கடைக்கு வரவங்களுக்கு வந்து நான் கொடுக்குற விலை 5999 கொடுக்குறேன் நான்.
ம்.
எப்படிங்க?
ம். 5999.
5999. அதே மாதிரி ஒரு கலர் வேறு என்கிட்ட அது பாருங்க,
ஓகேண்ணா. ம்.
இந்த போட்டு ப்ளூ.
ஓ, டிசைன்ஸில் ஏகப்பட்ட கலர்ஸ்.
இல்லை இல்லை, இது வந்து டபுள் சைடு போட்டு படுக்கலாம், ரெண்டு பக்கம்.
ஆ. ஓ, ஃப்ரண்ட் ஒரு கலரு, பேக் சைடு ஒரு கலர். ஆ.
ஆமாம், ரெண்டு பக்கம் போட்டு படுக்கலாம்.
ஆ.
எல்லா கடையிலும் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு தான் படுக்க முடியும், ஒரு சைடு தான் போட்டு படுப்பீங்க.
ம்.
இது எப்படின்னா இந்த சைடும் போட்டு படுத்துக்கலாம், இதுலேயும் போட்டு படுக்கலாம்.
ம்.
டபுள் சைடு குல்ட் அடிச்சிருக்கும், எக்ஸலண்டாக இருக்கும்.
ஓகேண்ணா. ம்
விலை 5999 கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ம்
அதே மாதிரி எல்லா வகையான மேட்ரஸும் நம்மகிட்ட இருக்குது. 6க்கு 4, 6க்கு 5, 6க்கு 3 எல்லா சைஸ்லையும் இருக்குது.
ம்
அது டிஸ்கிரிப்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம கீழே உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ரேட் ப்ரைஸ் லிஸ்ட்டு கொடுத்துருப்பேன்.
ஓகேண்ணா.
அதே ப்ரைஸுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம்
சார் நீங்கள் வந்துட்டாங்கன்றது ஒரு ரேட்டு இதுன்றதெல்லாம் கிடையாது. என்ன சார் இது ஆஃபர் எப்போன்னு கேட்குறீங்க? 365 நாளும் இந்த ஆஃபர் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கிறேன்.
ம் ஓகேண்ணா.
வேண்டவங்க வாங்கிக்கோங்க.
ஓகேண்ணா.
ஓகேங்களா?
ம்
நம்ம கடை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், காட்டூரில் இருக்குது, திருச்சி காட்டூரில் இருக்குது. வேண்டவங்க உங்களுக்கு லொக்கேஷன் அதிலே கொடுத்துருக்கோம், அதை பார்த்து நம்ம கடைக்கு வந்துருங்க.
ம் ம் ஓகேண்ணா. இப்போ கொரியர் அது டெலிவரிலாம் எப்படிண்ணா அது? ம்
ஆனால் டெலிவரி பொறுத்த வரைக்கும் நம்ம WhatsAppல மெசேஜ் பண்ணுங்கள் எந்த ஊருன்றது, புரியுங்களா?
ம்
நம்ம ஆளுங்க என்ன ஒரு இப்போ திருச்சியிலேருந்து ஒரு 100 கிலோமீட்டர், 150, 200, 300 கிலோமீட்டர் வந்தாலும் 2000 ரூபா வாங்குவாங்க. ஒரு பொருளுக்கு ஒரு கட்டில் ஒரு சோஃபா செட் எடுத்தீங்கன்னாலும் சரி, ஒரு கட்டில் எடுத்தீங்கன்னா 2000 ரூபா வண்டி வாடகை.
ஓகேண்ணா. ம் ம் ம்
எந்த ஊராக இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அது மாதிரி லோக்கல்ல இருந்து 800 ரூவா 1000 ரூபா கேட்பாங்க, வந்து ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுதான் நம்மகிட்ட உள்ள ஸ்பெஷல். என்ன கேட்டீங்கன்னா, சார் இறக்கி வச்சுட்டு போயிட்டாங்க சார், நாங்கள் யாரை வச்சு சார் ஃபிட் பண்ணுறது?
ம் ம்
அந்த வேலை உங்களுக்கு இருக்காது.
ஓகேண்ணா.
புரியுங்களா?
ம்
நம்மால் ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவான்.
ம்
நீங்கள் எங்கே இப்போ ரேட் பேசுறீங்களோ அந்த ரேட்டு நம்ம இது பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவாங்க. இதுதான் நம்மகிட்ட உள்ளது.
ஓகேண்ணா. ம் ம் ம்
நீங்கள் எத்தனை கட்டில் வேணாலும் எடுங்க, எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. வாங்க, கல்யாண காம்போ ஆஃபர்னு ஒன்று இருக்குது. எல்லா ஆஃபரும் நம்ம வச்சிருக்கிறோம்.
ம்
நம்ம வீடியோ பார்த்துட்டு வாங்க, எல்லாம் பக்காவாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இதுக்கு முன்னாடி வீடியோவில் நீங்கள் காம்போ ஆஃபர் சொன்னீங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
ஆனால் காம்போ ஆஃபரில் என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 6.25க்கு 5 கட்டில், 3 பேர் படுக்கிற கட்டில் என்னங்க.
ம் ஓகேண்ணா. ம்
இது கூட என்னன்னு கேட்டால் 4 இன்ச்சு ஃபோம் மேட்ரஸ், 2 தலகாணி, பெட் கவர், பில்லோ கவர் எல்லாமே வந்துடும்.
ஓகேண்ணா.
அதுவும் இல்லாமல் இந்த 3 சீட்ரு சோபா நார்மல் குஷன் தான் வரும். நம்ம மோல்டிங் போட்டிருக்கோம், நார்மல் குஷன் போட்டு வந்துடும் உங்களுக்கு இந்த 3 சீட்ரு சோபா.
ம் ம் ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீரோ, டபுள் டோர் பீரோ நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
ஓகேண்ணா. ம்
புரியுங்களா? 2 ட்ராயர் உள்ள பீரோ
ஓகேண்ணா.
இது வந்து உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் ஸ்டூலோட வந்துடும்.
ம்
இது எல்லாமே மொத்தம் சேர்த்து உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய விலை வந்து ரொம்ப அதிகமான ரேட்டெல்லாம் கிடையாது, ரொம்ப கம்மியான விலை தான்.
ஓகேண்ணா.
29,999 ரூபாய்க்கு நான் ஆஃபர் பண்ணியிருக்கேன். நான் வேண்டுறவங்க எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்தா அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
ம் ஓகேண்ணா.
இதுலேயும் நிறைய ஆஃபர் நீங்கள் வீடியோ பாருங்க, அதில் போட்டிருக்கிறேன்.
அண்ணா, நம்ம லொக்கேஷன் கரெக்டாக எந்த இடத்துலண்ணா இருக்கு?
நம்ம கடை வந்து திருச்சி காட்டூரில் லொக்கேஷன் இருக்குது.
ம்
உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் நம்ம நான் உங்களுக்கு லொக்கேஷனும் கொடுத்துருக்கேன் நான்.
ம்
இது எங்கே கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃபிளம் சர்ச்சுக்கு பின்னாடி அப்படியே நம்ம கடை இருக்குது. மஞ்சாத்து பாலத்தை தாண்டி வந்தீங்கன்னா காவேரி நகர் 3வது தெருவு.
ம் ஓகேண்ணா.
வேணும் அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
ம்
உங்களுக்கு லொக்கேஷன் வேணும்னா லொக்கேஷன் நம்ம அனுப்பிச்சிடுவாங்க.
ஓகேண்ணா.
வேணும் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
ஓ.